வணக்கம் மக்களே. ஆஸ்திரேலியனுடைய பழைய பிளேயரான davidwarner அவர்கள் வந்து ஒரு தெலுங்கு படத்தில் ஒரு சினிமாவில் புக்காக இருக்காருன்னே சொல்லலாம். ஆரம்ப கட்டங்களில் கிரிக்கெட்டில் வந்து ஒரு பயங்கரமான அசுர வில்லன்னே சொல்லலாம் இந்தியாவுக்கு. அந்த மாதிரி அடி அடி நடிப்பார், இந்தியானா பொழந்து கட்டுவார்னே சொல்லலாம். எந்த அணியாக இருந்தாலும் பயங்கரமான சவாலாக விளங்கணும் தான் davidwarner. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இந்திய ரசிகர்களுடைய மைண்டை அந்த வைப்பை புரிஞ்சுக்கிட்டே வந்து ஒரு ரசிகனாக நிறைய ரீல்ஸை பண்ணியிருக்கிறார். ஒரு எடுத்துக்காட்டாக வந்து புஷ்பா, பாகுபலி போன்ற தெலுங்கு படக்காட்சிகளில் ரீல்ஸை வச்சு ஒரு பயங்கரமாக நடிச்சிருந்திருக்கிறாரு. அதுக்காக அதனாலேயே என்னமோ தெரியல, ஒரு தெலுங்கு சினிமாவில் ஒரு பயங்கரமான மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து வெங்கி குடும்பலா இயக்கத்தில் நிதின் நடிக்கும் ஒரு படத்தில் robinhood படத்தில் வந்து ஒரு தெலுங்கு சினிமாவில் ஒரு அறிமுக நடிகனாக அறிமுகமாக இருக்கிறாருன்னு சொல்லலாம் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் davidwarner. மேலும் இதுக்கு காரணம் என்னங்க பார்க்கும்போது வந்து புஷ்பா, பாகுபலி போன்ற தெலுங்கு படங்கள்ல அவர் நடிச்சதுனாலேயே அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த robinhood படத்துல ஒரு கௌரவ தோற்றனே சொல்லலாம். வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும் அவருடைய சீன்ஸ் எப்படி இருக்கு, போர்ஷன் எப்படி இருக்குங்கிறத. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.